1 லட்சம் ப்ராடக்ட்ஸ் வச்சு எது எடுத்தாலுமே 190 ரூபாய் மட்டும்தான். எங்கன்னு கேட்குறீங்களா? நம்ம VR fashion சவுகார்பேட்டில் சைட் கட் குர்த்திஸ் இருக்கு, அம்ப்ரல்லா ஸ்டைல்ல இருக்கு, அதே போல வந்து டிஷ்யூல இருக்கு, வேட்டிகன் சில்க் இருக்கு, சாட்டின்ல இருக்கு, பிளஸ் சைசஸ் இருக்கு, நைட் சூட்ஸ் இருக்கு, நைட்டிஸ் இருக்கு. எல்லாமே பாரபட்ச பார்க்காம ஒரு பீஸோட காஸ்டிங் வெறும் 199 ருபீஸ் மட்டும்தாங்க. தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. 5 நாள் ஆஃபர் மட்டும்தான். ஆகஸ்ட் 10, 2025 மட்டும்தான் இருக்கு. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பீஸ் கூட நீங்க வாங்கி தாராளமா 199 கொடுத்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு போலாங்க. ஸோ ரீட்டைல் கான்செப்ட்ல நீங்க எவ்வளவு பீஸ் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்க இருக்கக்கூடியது எல்லாமே வந்தீங்கன்னா பிளஸ் சைஸ்க்கான செக்ஷன் வச்சிருக்காங்க. அப் டு 5XL வரைக்கும் வெறும் 199 ருபீஸ் மட்டுமே. டிஷ்யூ ஃபேப்ரிக்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ M to XXL இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே டிஷ்யூ ஃபேப்ரிக்ல எல்லாமே 199 199 199. லீவா ஃபேப்ரிக்ல நமக்கு வந்து பிளஸ் சைஸ் வேணும்னு கேட்கறவங்களுக்காகவே 199 ஒரு பீஸ் எடுத்தீங்க அப்படின்னா 199 கடையே நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி பேர் வைக்கிற அளவுக்கு எந்த ப்ராடக்ட் எடுத்தாலுமே நமக்கு வந்து 199 அப்படின்ற கான்செப்ட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ சட்டன் சில்க்ல நல்லா உங்களுக்கு பார்ட்டி வேர் ஸ்டைலே உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்கு. ஆனா வெறும் ஒரு பீஸ் பாத்தீங்கன்னா 199 199 199 199 ரேஞ்சஸ்ல லீவா ஃபேப்ரிக்ல நமக்கு நைட்டிஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா யாராலுமே நம்ப முடியாது. நைட் சூட்ல நீங்க டாப் அண்ட் பாட்டம் சேர்த்து 199 199 199. ஆச்சரியப்படுற விஷயம் தான், ஆச்சரியமான ஆஃபர் தான். இங்க பாருங்க, டிஸ்பிளேலே வச்சிருக்காங்க. 5XL சைஸ்ன்றது தாராளமா நமக்கு தெரியுது. உங்களுக்கு குவாலிட்டி ஸ்டிச்சிங் எல்லாமே ரொம்பவே பக்கா இருக்கு. தாராளமா 199 கொடுத்து வர்த்துங்க, வர்த்து வருமா அப்படியே வாப்ளிங் ஆகுது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல முடியும். ஏன்னா வாப்ளிங்கான மொமெண்ட் தான் நமக்கு வந்து இவ்வளோ கலெக்ஷன்ஸுமே. ரயான் மெட்டீரியல் இருக்கு, சாட்டன் சில்க் இருக்கு, வாட்டிகன் சில்க் இருக்கு, டிஷ்யூல இருக்கு. எந்த மெட்டீரியல் கேட்டாலுமே, என்ன பேட்டர்ன்ல கேட்டாலுமே, என்ன டிசைன்ல கேட்டாலுமே திருப்பி சொல்ற ஒரு பீஸ் வெறும் 199 199 199 மட்டுமே. M to XXL வரைக்கும் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்க வச்சிருக்காங்க. கலர் எல்லாமே சும்மா தரங்க, டிசைன் பிரிண்ட் எல்லாமே தரம் தரம் தரம், வேற மாதிரி சூப்பர் சூப்பரா இருக்கு. 1 லட்சம் ப்ராடக்ட்ஸ் வச்சு எது எடுத்தாலுமே 190 ரூபாய் மட்டும்தான். எங்கன்னு கேட்குறீங்களா? நம்ம VR fashion சவுகார்பேட்டில் ஓப்பனிங் ஆஃபராக கொடுத்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி மதுரையிலையும் கோயம்புத்தூர்லையும் சக்ஸஸ்ஃபுல்லாக பிரான்ச் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சென்னையிலே நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குர்த்திஸ் எல்லாமே, அதாவது சைட் கட் குர்த்திஸ் இருக்கு, அம்ப்ரல்லா ஸ்டைல்ல இருக்கு, அதே போல வந்து டிஷ்யூல இருக்கு, வேட்டிகன் சில்க் இருக்கு, சாட்டின்ல இருக்கு, பிளஸ் சைசஸ் இருக்கு, நைட் சூட்ஸ் இருக்கு, நைட்டிஸ் இருக்கு. எல்லாமே பாரபட்ச பார்க்காம ஒரு பீஸோட காஸ்டிங் வெறும் 199 ருபீஸ் மட்டும்தாங்க. தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. 5 நாள் ஆஃபர் மட்டும்தான். ஆகஸ்ட் 10, 2025 மட்டும்தான் இருக்கு. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு தெரியுமா? நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி 1000 பீஸ் இல்லைங்க, 2000 பீஸ் இல்லைங்க, 10,000 பீஸ் இல்லைங்க, 1 லட்சம் பீஸ் இருக்கு. பாரபட்ச பார்க்காம எவ்வளவு பேர் வந்து அப்படியே அள்ளி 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 எடுத்துட்டு போலாங்க. இப்பேற்பட்ட ஆஃபர் கொடுக்குறாங்களே, கண்டிப்பா ஹோல்சேல்ல கொடுப்பாங்க. காம்போ தான் பர்ச்சேஸ் பண்ண, மினிமம் இத்தனை பீஸ் வாங்கினா தான் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி கண்டிஷனே கிடையாது. ஒரு பீஸ் கூட நீங்க வாங்கி தாராளமா 199 கொடுத்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு போலாங்க. ஸோ ரீட்டைல் கான்செப்ட்ல நீங்க எவ்வளவு பீஸ் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அன்லிமிட்டடா கண்டிஷனே இல்லாம உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிஸ்பிளேல வச்சிருக்காங்க. உங்களுக்கு பார்த்து நீங்களே சூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துட்டு போலாம். ஒன்னா பாத்துடலாமா?
அதுக்கு முன்னாடி VR fashion வரதுக்கான லொகேஷன் சொல்லிடுறேன். நீங்கள் மின்ட் ஸ்ட்ரீட் மணிக்கூண்டு வந்துட்டீங்கன்னா மணிக்கூண்டு பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். ஸோ மணிக்கூண்டு பஸ் ஸ்டாண்டுக்கு நீங்கள் அப்படியே வந்தீங்கன்னா பிரிட்ஜு கடையில் அம்மன் கோயில் இருக்கும். அம்மன் கோயில் பக்கத்துலேயே வந்து மின்ட் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு போட்டிருப்பாங்க. அங்கேருந்து ஒரு 10 பில்டிங் தள்ளி வந்தீங்க அப்படின்னா S.T.R கல்யாண மண்டபம் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே First floor ல நம்ம VR fashion இருக்கு. நீங்கள் வந்தால் மட்டும் போதுங்க. நீங்கள் பார்த்தாலே VR ஃபேஷனோட போர்டு இருந்துரும். தாராளமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன்ல எல்லா டீடைல்ஸுமே கொடுத்துருக்கேன். டேரெக்டாக வரணும்னு நினைக்கிறவங்க டக்குன்னு வந்துருங்க. உடனே அட்ரஸ் டீடைல்ஸ் இருக்கு, வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ப்ராடக்டாக உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். ரெகுலராக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சைக்கெட்டில் அம்ப்ரலால பார்த்தாலுமே ப்ளஸ் சைஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா ப்ளஸ் சைஸ்க்காகவே டிமாண்ட் வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பீங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடியது எல்லாமே வந்தீங்கன்னா ப்ளஸ் சைஸ்க்கான செக்ஷன் வச்சிருக்காங்க. அப் டு 5XL வரைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நல்ல தாப்லா ஒர்க்கில் நல்ல ஃபேப்ரிக் எல்லாமே குவாலிட்டி சூப்பராக இருக்குது. சைட் கட் மாடல் நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. 3/4 ஸ்லீவ்ஸ் இருக்கு. ஸ்லீவ்ஸ்லையுமே டிசைன் வச்சிருக்கிற மாதிரி ரொம்ப அழகாக கொடுத்துட்டு இருக்காங்க. வச்சு பார்த்தா வேர் பண்ணா சூப்பராக இருக்குங்க. வெறும் 199 ருபீஸ் மட்டுமே. ஸோ இது மட்டும் கிடையாது, கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் நமக்கு நிறைய இருக்குங்க. நீங்க சைஸ் வைஸ் கேட்குறீங்க, 5XL சொல்றீங்களே அப்படின்னா ப்ரூஃப் கட்டிங்கன்னா இங்க பாருங்க, டிஸ்பிளேலே வச்சிருக்காங்க. 5XL சைஸ்ன்றது தாராளமா நமக்கு தெரியுது. ஸோ சைஸுக்கு ஏத்தாப்புல வச்சிருப்பாங்க. 5XL, 4XL, 3XL சொல்லிட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சிருப்பாங்க. எந்த சைஸ் தேவைப்பட்டாலும் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ் நீங்க தேவைப்பட்டாலுமே, கான்ட்ராஸ்டா வேர் பண்ணணும்னு நினைச்சாலுமே, அதே போல வந்து கொஞ்சம் ட்ரெடிஷனலா வேணும், இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க்ல கேட்டாலுமே, எம்ப்ராய்டரி ஒர்க்ல கேட்டாலுமே நல்லா அழகா இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறையவே அவைலபிள் இருக்கு. பிளஸ் சைஸ்ல மட்டும் கேட்டீங்க அப்படின்னா இந்த செக்ஷன் ஃபுல்லாமே எக்கச்சக்கமான collections. Dark model, dark colour combination, பிளாக்காகவே black lovers நிறைய பேர் இருப்பீங்க. பிளாக் லவர்ஸ் எல்லாருக்குமே வந்து சூட்டபிளா இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறையவே இங்க வச்சிட்டு இருக்காங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க. பிளாக் நல்லா உங்களுக்கு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன்ல, லைட் கலர்ஸ்ல, டார்க் கலர்ஸ்ல, எந்த கலர் காம்பினேஷன்ஸ்ல கேட்டாலுமே ஆஸ் யூஷுவல் பாட்டில் கிரீன் கலருக்குமே தனி ஃபேன் பேஸ் இருக்கும். ஸோ பாட்டில் கிரீன்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் நம்ம எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க டைரக்ட் வந்து விசிட் பண்ணி தான் நீங்க பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும். இது எல்லாமே நீங்க சூஸ் பண்ணி பிக் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்க ஷாப்பிங் மால் போய் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்றீங்க, நம்ம பட்ஜெட்டுக்கு ஏத்தாப்புல நம்ம VR ஃபேஷன்ல கொண்டு வந்திருக்காங்க. ஆன்லைன் ட்ரெண்டிங் பிளாட்ஃபார்ம்ஸ், அதாவது இன்ஸ்டாகிராம்ல, மீஷோல எல்லாத்துலயுமே நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க், அதாவது ஹேண்ட்மேட்ல சொல்லுவாங்க இல்லையா, ஹேண்ட்மேட் டிசைன்ஸ்ல கேட்டாலுமே உங்களுக்கு எல்லாமே பிளஸ் சைசஸ்ல இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே அம்ப்ரல்லா கட்ல வந்து உங்களுக்கு அம்ப்ரல்லா மாடல் அவைலபிள் இருக்கு. இல்ல ஸ்பெஷல் என்னன்னா உங்களுக்கு வந்து லைனிங் கிளாத் சேர்த்துமே வந்து கொடுத்துருக்காங்க. தாராளமா வந்து லைனிங் கிளாத் சேர்த்துமே நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பரான ஒரு மாடல். ஸோ இதுல வந்து கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிங்க் இருக்கு, நல்லா உங்களுக்கு லெமன் எல்லோ ஷேட்ல இருக்கு. ஒயிட் லவர்ஸ், பிளாக் லவர்ஸ் மட்டும் தான் நம்ம என்கரேஜ் பண்றோம், ஒயிட் லவர்ஸ் என்கரேஜ் பண்றோம். ஸோ ஒயிட் லவர்ஸ் இந்த மாதிரி உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, நிறைய உங்களுக்கு வந்து அம்ப்ரல்லா மாடலுமே வந்து பிளஸ் சைஸஸ் கேட்டீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதோட ஃபிளார் மட்டும் பாருங்களேன், எவ்வளோ பெருசா இருக்குன்னு சொல்லிட்டு செம்ம பெருசா இருக்கக்கூடிய ஃபிளார் எல்லாமே நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. கிரே ஷேட்ல கேக்குறீங்க அப்படின்னா கிரே ஷேட்ல இங்க பாருங்க, சூப்பர்பா இருக்கக்கூடிய சீக்வன்ஸ் ஒர்க்ல நல்லா எம்ப்ராய்டரி மாடல் வச்சு ரொம்பவே அழகா நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு மாடல் மட்டும் கிடையாதுங்க. இந்த மாதிரி ஜெய்ப்பூரி டைப்ல எவ்வளோ கேட்டாலுமே இதெல்லாமே பாரம்பரியமா இப்போ வரைக்கும் ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பின்னாடி நாட் வச்சு ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே நான் காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்க. எல்லாமே நாட் வச்சு ரொம்ப சூப்பராக நமக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது ஒரு காம்பினேஷன். நிறைய பேர் ட்ரெடிஷனல்ல கேட்குறீங்க, நல்லா உங்களுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு வீட்டு ஃபங்க்ஷன் இருக்குது, குட்டி குட்டி ஃபங்க்ஷன்ஸ் இருக்குன்னா அதுக்கெல்லாம் சிம்பிளாக ரெடி ஆகணும் அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்களா. சைஸ் பாருங்க, 42 சைஸ். இது எல்லாமே பிராண்ட் சைஸில் நமக்கு எல்லாமே பக்காவாக கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு குவாலிட்டி ஸ்டிச்சிங் எல்லாமே ரொம்பவே பக்கா இருக்கு. வாங்கி நம்ம வேர் பண்ணிட்டா மட்டும் போதுங்க. அந்த அளவுக்கு பக்காவான எல்லா விதமான கலெக்ஷன்ஸுமே வெறும் 199 ரூபாய் மட்டுமே. தாராளமாக 199 கொடுத்து வர்த்துங்க. வர்த்து வருமா அப்படியே வாப்ளிங் ஆகுது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல முடியும். ஏன்னா வாப்ளிங்கான மொமெண்ட் தான் நமக்கு வந்து இவ்வளோ கலெக்ஷன்ஸுமே ஒரு பீஸ் எடுக்கிறதுல 200 ருபீஸ், ஒரு ரூபாய் நமக்கு திருப்பி ரிட்டர்ன் கிடைச்சிரும். தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போலாங்க. ஆஸ் யூஷுவல் பாருங்க, கிளி பச்சை கலர்ல ரொம்பவே அழகான ஒரு இந்த பிரிண்ட் எல்லாமே நீங்க வாஷ் பண்ணாலுமே மிஷின் வாஷும் பண்ணிக்கலாம், ஹேண்ட் வாஷும் பண்ணிக்கலாம், ஒண்ணுமே ஆகாது. இங்க பாருங்க, டிசைன் சூப்பரா இருக்கு. கான்ட்ராஸ்டா இது கான்ட்ராஸ்டா நீங்க லெகின் நீங்க பேர் பண்ணி வேர் பண்ணீங்கன்னா செம்ம அழகா இருக்கும். இதுலயே உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் பாருங்க, இந்த மாதிரியான உங்களுக்கு ஒரு பிரிண்ட், பியூட்டிஃபுல்லான பிரிண்ட் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. அதே போல இது வந்து லைட் ஷேட்ல, டார்க் ஷேட்ல கேட்டீங்க அப்படின்னா நல்லா ராணி பிங்க் கலர்ல உங்களுக்கு கேட்டாலுமே எவ்வளவு கலெக்ஷன்ஸ் கேட்டாலுமே இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா அப் டு 2XL வரைக்கும், M to 2XL வரைக்கும் இந்த சைசஸ் எல்லாமே இந்த செக்ஷன்ல அம்ப்ரெல்லா கட்ல நமக்கு வந்து அம்ப்ரெல்லா மாடல்ல அவைலபிள் இருக்கு. இது எல்லாம் பாருங்க, இது எல்லாமே நீங்க டைரக்டா விசிட் பண்ணி சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்தேங்க, இது நல்லா இருக்கு, அது நல்லா இருக்கு, பில் பண்ணாமா போனோமா அப்படியே போய்க்கிட்டே இருக்கலாம். சீக்வன்ஸ் ஒர்க்ல சூப்பர்பா இந்த மாதிரி ஒரு ப்ளூ கலர் ஷேட்ல, ப்ளூலயுமே வந்து நேவி ப்ளூ மட்டும் கிடையாதுங்க, இது மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான ஷேட்லயுமே நமக்கு வந்து அவைலபிள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க, இன்னும் ஒரு சூப்பர்பான ஒரு கலெக்ஷன். ஸோ நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன்ல, பர்டிகுலரா ஃப்ளவர் டிசைன் ஃபேன் பேஸ் இருக்கீங்க அப்படின்னா இந்த கலெக்ஷன்ஸ் இந்த டிசைன்ஸ் எல்லாமே நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம எனக்கு சிம்பிள் அண்ட் சட்டில் லுக்ல வேணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர் பேஸ் தான். பட் இது ஒரு ஷேட், இது ஒரு ஷேட். ஷேட் பேசிஸ்ல கேட்டாலுமே டிசைன் பேசிஸ்ல கேட்டாலுமே அதுவுமே உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் டிஃப்ரெண்டா நமக்கு வந்து டார்க் கலர் காம்பினேஷன்ஸ்ல நீங்க கேக்குறீங்க, பட் என்ன அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு கிராண்டான ஒர்க் இருக்கணும் அப்படின்னா இப்படி ஒரு கலெக்ஷன் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு கிராண்டான ஒர்க் வச்சு நமக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் நீங்க பாக்குறது வந்து டிஃப்ரெண்டான ஒரு மெட்டீரியல். இது எல்லாமே என்ன மெட்டீரியல் நீங்க கேக்குறீங்க, ரயான் மெட்டீரியல் நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. ரயான் மெட்டீரியல் இருக்கு, சாட்டன் சில்க் இருக்கு, வாட்டிகன் சில்க் இருக்கு, டிஷ்யூல இருக்கு. எந்த மெட்டீரியல் கேட்டாலுமே, என்ன பேட்டர்ன்ல கேட்டாலுமே, என்ன டிசைன்ல கேட்டாலுமே திருப்பி சொல்ற ஒரு பீஸ் வெறும் 199 199 199 மட்டுமே. VR ஃபேஷன்ஸ்ல நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கும்போது நம்மளோட ஜென்யூன் கஸ்டமர் வந்திருக்காங்க. அவங்களோட ஜென்யூன் ஃபீட்பேக் வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஹாய் மேம், உங்க பேர், எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
ஹாய். என் பேர் பிரியதர்ஷினி. இங்கே ஓல்டு வாஷர்மேன்பேட்லேருந்து வந்திருக்கேன் நான்.
ஓகே, VR fashion பற்றி எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க?
யூடியூப்பில் தான் பார்த்தேன். ஸோ இங்கே வந்து பார்க்கும்போது சரி ஓகே வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பட் எல்லாமே ஓகே தான், நல்லாயிருக்கு ப்ராடக்ட்டுமே, சரி குவாலிட்டியுமே நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வைஸ் வந்து நமக்கு அஃபோர்டபுள்.
யா, கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது எல்லாமே. ஓகே தான், அந்த ப்ரைஸ்க்கு அந்த குவாலிட்டி ஓகே தான், நல்லா தான் இருக்குது.
ஓகே, நல்லா இருக்கு. நீங்கள் என்ன வாங்கியிருக்கீங்க?
நான் 6 பீசஸ் குர்த்தி செட் வாங்கியிருக்கேன்.
ஓகே, ஸோ பில் பண்ணியாச்சு, பர்ச்சேஸும் பண்ணிட்டாங்க. ஸோ பர்ச்சேஸ் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிளம்ப போகிறாங்க. ஸோ ப்ரைஸுக்கு ஏற்ற ஒர்த்து நமக்கு வந்து இருக்கிற மாதிரி நமக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா நிறைய எஸ், ஸோ இதே போல் நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணிக்க அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணி டேரக்டாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்க.
கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுறேன்.
Thank you.
Thank you.
Liva ஃபேப்ரிக்ல நமக்கு வந்து ப்ளஸ் சைஸ் வேணும்னு கேட்குறவங்களுக்காகவே 199 ஒரு பீஸ் எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு. இங்கே பாருங்க, 5XL போட்டிருக்காங்க. லீவா ஃபேப்ரிக்ல நமக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய டிசைன்ஸ் அவைலபிள் இருக்கு. நிறைய இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி ஆஃபர் வந்து சொல்றாங்களே, நம்ம நேரில் போனோம் அப்படின்னா ரேட்டை ஏற்றி ஏற்றி வேற மாதிரி வந்து செல் பண்றாங்க அப்படின்ற ஒரு கான்செப்ட் நம்ம VR ஃபேஷன்ல கிடையவே கிடையாதுங்க. இந்த கடை ஃபுல்லாவுமே ஏன் இந்த 5 நாளைக்கு நம்ம இதை 199 கடையே நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி பேர் வைக்கிற அளவுக்கு எந்த ப்ராடக்ட் எடுத்தாலுமே நமக்கு வந்து 199 அப்படின்ற கான்செப்ட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஃப்ளவர் டிசைன்ல இது எல்லாமே நல்லா ஆத்தென்டிக்காக கோவா ஸ்டைல் நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ கோவா ஸ்டைலில் உங்களுக்கு தேவைப்பட்டாலுமே அவைலபிள் இருக்கு. அதே போல் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம டார்க் கலர் காம்பினேஷன்ஸ்ல கேட்டாலுமே இது எல்லாமே உங்களுக்கு ப்ளஸ் சைஸஸ்ல 4XL size பாருங்க. 4XL லீவா ஃபேப்ரிக் யூஸ் பண்ணிருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே நமக்கு அப்படியே நமக்கு வந்து மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டை கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க ஹோல்சேல் கிடையாதுங்க, ஓன்லி ரீட்டைல். ஸோ எவ்வளோ வேணா நீங்க சிங்கிள் பீஸ்ல இருந்து எவ்வளோ தேவைப்பட்டாலுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பட் இங்க ஒரே கண்டிஷன் என்னன்னா ஹோல்சேல் கிடையாது, ரீட்டைல் மட்டும் தான். சரி, லீவா ஃபேப்ரிக்ல வேற என்ன கலெக்ஷன்ஸ் அப்படின்னு நம்ம நார்மலா கேட்கறவங்களுக்கு M to XXL வரைக்கும் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்க வச்சிருக்காங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் பாருங்க. ஒயிட் கலர் ஷேடு நல்லா உங்களுக்கு வந்து கிளி பச்சை கலர்ல பியூட்டிஃபுல்லா ஃபேப்ரிக் எல்லாமே ரேயான் கிளாத்துங்க. செம்ம ஃபேப்ரிக்கா இருக்கு, செம்ம குவாலிட்டியில இருக்கு. எவ்வளவு நீங்க கஷ் பண்ணாலுமே அந்த சுருக்கமே தெரியாது. மிஷின் வாஷும் பண்ணிக்கலாம், ஆஸ் யூஷுவல் நீங்க தாராளமா வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் வாஷும் பண்ணிக்கலாம். அதே கலர் கான்ட்ராஸ்டா இருக்கிற மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கிளி பச்சை கலர்ல இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே அட்ராக்டிவான லேட்டஸ்ட் பிரிண்ட்ஸ். ஸோ ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம VR ஃபேஷன்ல எவ்வளோ தேவைப்பட்டாலுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டைரக்ட் விசிட் பண்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும். இது எல்லாமே நீங்க பாத்துக்கோங்க. பார்த்துட்டு நீங்க மாறிட்டே இருக்குங்க. 1,00,000 பீஸ் சொல்லிட்டாங்க, வந்துகிட்டே இருக்க போய்கிட்டே இருக்கும். பட் 5 நாளைக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர். ஸோ ஆகஸ்ட் 10, 2025 வரைக்கும் தான் ஆஃபர் நீங்க கிளைம் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இங்க இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பாருங்க. ஸோ இங்க பார்க்கறது எம் சைஸ்ல. ஸோ எம் சைஸ்ல இருந்து XXL வரைக்கும் இருக்கக்கூடிய கம்ப்ளீட்டான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிரிண்ட்ல இருக்கக்கூடிய லீவா ஃபேப்ரிக்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பிளஸ் சைஸ்ல நீங்க பாக்குறீங்க, அதே பிரிண்ட் வந்து உங்களுக்கு XXL வரைக்கும் இருக்கான்னு கேட்டீங்கன்னா ஒரு சில கலெக்ஷன்ஸ்ல அவைலபிளும் இருக்கு. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போறது பாத்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்டா இப்போ ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கு, இப்போ ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கக்கூடிய டிஷ்யூ ஃபேப்ரிக்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இங்க பாருங்க, டிஷ்யூல உங்களுக்கு வந்து லைனிங் கிளாத் சேர்த்தே வந்து கொடுத்துருக்காங்க. சைஸ் பாத்தீங்க அப்படின்னா எம் சைஸ்ல. ஸோ M to XXL இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே டிஷ்யூ ஃபேப்ரிக்ல. இது எடுத்தீங்கன்னா 199 கொடுத்து அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். எவ்வளோ பீசஸ் தேவைப்பட்டாலுமே கலர் காம்பினேஷன்ஸ் எவ்வளோ தேவைப்பட்டு டிஷ்யூல பாருங்க, லைட் கலர் காம்பினேஷன்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே நிறைய அவைலபிள். குத்தாது, இரிட்டேஷன் இருக்காது, நல்லா வேர் பண்ணிக்கலாம். ஈஸியாக ஒரு ஃபங்க்ஷன் வேர் மாதிரி வேர் பண்ணிட்டு கூட நீங்க ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் ஒரு ஷிம்மர் லெகின் போட்டு பேர் பண்ணீங்க அப்படின்னா சூப்பரா இருக்குங்க. அடுத்து பாருங்க, ஃப்ளவர் டிசைன்ல. ஸோ ஃப்ளவர் டிசைன் அப்படின்னாலே நிறைய பேர் எக்ஸைட் ஆவீங்க. அந்த மாதிரி டிஷ்யூ ஃபேப்ரிக்ல உங்களுக்கு வந்து எல்லாமே 199 199 199. அதே பேட்டர்ன்ஸ் பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ்ல டிசைன்ஸ்ல எல்லாமே அவைலபிள் இருக்கு. டிஷ்யூல இது மட்டும் கிடையாதுங்க. அப்படி நீங்க ஆப்போசிட் டைரக்ஷன் வந்தீங்க அப்படின்னா போர்டே போட்டுருங்க, சேல் 199, ஒரு பீஸ்க்கான காஸ்ட் 199. இங்க எது எடுத்தாலும் ஒரு பீஸ்க்கான காஸ்ட் 199. இது எல்லாமே ரெயின்போ பிரிண்ட்ல. ஸோ ரெயின்போ பிரிண்ட்ல நல்லா வாட்டர் ஃபால் சீக்வன்ஸ் வச்சு உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டிஷ்யூல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படியே டார்க் கலர் கேட்குறீங்க அப்படின்னா நம்ம டார்க் கலர் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். M to XXL இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாங்க. டிஷ்யூல மட்டும் இந்த மாதிரி டார்க் கலர் காம்பினேஷன்ல கேட்டாலுமே ஃபுல் பிரிண்ட் இல்லைங்க, எனக்கு வந்து ஹாஃப் பிரிண்டா வேணும் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எந்த கலெக்ஷன்ஸ் எடுத்தாலுமே சொல்லிக்கிட்டே போகலாம் டிஷ்யூல மட்டும். சரி, டிஷ்யூ நீங்க காமிச்சிங்க, இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்டான வெரைட்டியா நம்ம காமிச்சா நல்லா இருக்குமேன்னு கேட்கறவங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நல்ல ஒரு சில்க் வெரைட்டி நம்ம கேட்டோம் அப்படின்னா அப்படியே ஆப்போசிட் சைடு வரணும் அப்படின்னா இந்த மாதிரி வாட்டிகன் சில்க்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ வாட்டிகன் சில்க்ஸ்ல M to XXL வரைக்கும் டிஃப்ரெண்டான கலெக்ஷன். அதாவது நல்லா உங்களுக்கு மேலே வந்து சீக்வன்ஸ் ஒர்க் வச்சு நல்லா பிரிண்ட் எல்லாமே கொடுத்துருங்க. கீழே பார்த்தீங்கன்னா பிளெயினாக இருக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் வந்து ஷிம்மர்ல வந்து கிரே கலர் லெகின்ஸோ சில்வர் கலர் லெகின்ஸ் நீங்கள் பேர் பண்ணீங்கன்னா எப்படி இருக்கும் தெரியுமா? சூப்பராக இருக்கும். இதில் கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்க. பிங்க் பார்த்தோம், அதுலேயே வந்து நல்ல ஒரு லெமன் எல்லோ ஷேட்ல ப்ளூல கிரீன்ல இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இல்லை எனக்கு இன்னும் நல்லா சில்கியாக வேணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்கன்னா அப்படியே அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடியதை சட்டன் சில்க்ல. ஸோ சட்டன் சில்க்ல நல்லா உங்களுக்கு பார்ட்டி வேர் ஸ்டைலே உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்கு. ஆனால் வெறும் ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா 199 199 199. ஏன் 199 அழுத்திட்டே இருக்கு அப்படின்னா ஆஃபர்ஸ் எக்கச்சக்கமாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் நேரம் நமக்கு கம்மியாக இருக்கு, 5 நாள் மட்டும்தான் இருக்கு. எவ்வளோ சீக்கிரம் வேணுமோ டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, அடுத்து சூப்பரான நமக்கு வந்து சட்டன் சில்க்ல பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ், டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் பாருங்க. இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ்ல கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். ஸோ கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்டாக யூனிக்கா. VR ஃபேஷன்ல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா ஆஃபர்ஸ் எந்த அளவுக்கு நமக்கு வந்து யூனிக்கா கொடுக்குறாங்களோ அதே போல கலெக்ஷன்ஸ் எல்லாமே யூனிக்கா கொடுத்துட்டு இருக்காங்க. எவ்வளவு வாங்கினாலும் நமக்கு சலிக்கவே சலிக்காது, வாங்கிட்டே இருக்க அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு. 199 ரேஞ்சஸ்ல லீவா ஃபேப்ரிக்ல நமக்கு நைட்டிஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா யாராலுமே நம்ப முடியாது. ஆனால் உண்மைதாங்க. இந்த மாதிரி நைட்டிஸ் எல்லாமே லீவா ஃபேப்ரிக்ல நமக்கு 199ல ரேயான்ல நல்லா பாருங்க. அந்த ஷேப் எல்லாமே பக்காவா இருக்கு. நான் வச்சு காமிக்கிறேன், சூப்பராக இருக்கு. சைஸ் எல்லாமே நம்ம பார்த்தீங்கன்னா அப் டு XXL வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. சூப்பரான collection, light colour combination, dark colour combination சொல்லிட்டு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. பாருங்க, சூப்பரான நைட்டிஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷன்ல we neck பேட்டர்ன்ல கேட்டாலுமே இல்ல you neck பேட்டர்ன்ல கேட்டாலுமே எந்த நெக் பேட்டர்ன்ல கேட்டாலுமே அவைலபிள் இருக்கு. இது பாருங்க, இது டிஃப்ரெண்டான உங்களுக்கு ஒரு பேட்டர்ன்ல நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இது வேர் பண்ணாலும் நமக்கு நைட்டியா குர்த்தியான சந்தேகம் வந்துருங்க. அந்த அளவுக்கு டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் அண்ட் டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நைட்டிஸ்ல எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ M to XXL நீங்க எந்த பேட்டர்ன்ஸ் வேணா நான் காமிக்கிறதை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம், எவ்வளவு தேவைப்பட்டாலுமே. சில இதுல பாத்தீங்க அப்படின்னா வீலுக்கு பேட்டர்ன், சில இதுல வந்து உங்க ஜிப் பேட்டர்ன்ல கூட கொடுத்துருப்பாங்க. ஜிப்புமே பாத்தீங்கன்னா கம்ஃபர்டபுளா இருக்கிற மாதிரியே நமக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நல்லா குவாலிட்டியான ஜிப்ல தான். இங்க பாருங்க, நம்ம not. So ஒன்னு ஒன்று யூனிக்கான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ல குட்டி குட்டியா நமக்கு வந்து டீடைலிங் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு அழகா நமக்கு வந்து பேட்டர்ன்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. நைட்டிஸ்ல இது மட்டும் கிடையாதுங்க, நைட் சூட்ஸ் கூட அவைலபிள் இருக்கு. அது முக்கியமா இந்த மாதிரி பாப்கார்ன் ஃபேப்ரிக், பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல நம்ம குர்த்திஸ் பார்த்துருப்போம். ஆனா பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல இந்த மாதிரி நைட் சூட்ஸ் பார்க்குறோம் அப்படின்னா டிஃப்ரெண்டா இருக்குங்க. இல்லைன்னா டாப் இருக்கும், உள்ள வந்து உங்களுக்கு பாட்டம் இருக்கு. ஸோ இந்த மாதிரி பாட்டமும் சேர்த்து நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க எம் சைஸ்ல. ஸோ M to XXL popcorn ஃபேப்ரிக்ல நமக்கு design wise, I mean design இருக்காது, பட் பிளைனா ஃபேப்ரிக் வைஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கலர் காம்பினேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளூல, கிரீன்ல, பிளாக்ல இப்போ பிளாக் லவர்ஸ் சான்ஸே இல்லை. Easy to wear, easy to இது பண்ண ஸ்லீவ்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க, கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி. So easy to wear, easy to maintain கான்செப்ட்ல பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல இவ்வளோ கலெக்ஷன்ஸ் நமக்கு வந்து நைட் சூட் கொடுத்துருக்காங்க. பாப்கார்னே எனக்கு வந்து பிளெயினில் வேணாங்க, பிரிண்ட்ல வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி புள்ளிங்கோ ஸ்டைலில் பாருங்க. புள்ளிங்கோ ஸ்டைலில் நல்ல டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஒன்று ஒன்று யூனிக்கான பேட்டர்ன்ஸ், ஒன்று ஒன்று யூனிக்கான கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்கிறது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் நிறையவே அவைலபிள் இருக்கு. இங்கே பாருங்க, கலர் எல்லாமே யூனிக்கான கலர் காம்பினேஷன். இந்த கலர்லாம் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். இதே கலர்ல இதே டிசைன்ல இது ஒரு கலர் பார்த்தீங்க, இந்த கலர் நீங்க பாருங்க, நல்லா ஒயின் கலர், லைட் ஒயின் கலர்ல நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. புள்ளிங்கோ ஸ்டைலில் கேட்டிங்கன்னா அதுவுமே டிஃப்ரெண்டா நிறைய இருக்குங்க, எடுத்துட்டு போய்கிட்டே இருக்கலாம் போல, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது பாருங்க, சூப்பர்பா இல்ல? இது எவ்வளவு நினைக்கிறீங்க? 199 மட்டும்தான். M to XXL நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 199 மட்டும்தான். டாப் பாட்டமும் சேர்த்து நைட் சூட்ல நீங்க டாப் அண்ட் பாட்டம் சேர்த்து 199, 199, 199. ஆச்சரியப்படுற விஷயம் தான், ஆச்சரியமான ஆஃபர் தான். எக்கச்சக்கமா நீங்க அள்ளிக்கலாங்க. இங்க பாரு, புள்ளிங்கோ ஸ்டைல எக்கச்சக்கமா. இங்க பாருங்க, டிஃப்ரெண்டா யூனிக்கான பேட்டர்ன்ஸ், யூனிக்கான டிசைன்ஸ். இது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் நிறைய அவைலபிள் இருக்கு. கலர் எல்லாமே சும்மா தராங்க, டிசைன் பிரிண்ட் எல்லாமே தரம் தரம் தரம், வேற மாதிரி சூப்பர் சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, மேல எதை வாங்குறது எதை விடுறது ஒரே குழப்பமா இருக்கு, கடையே வாங்கிடலாம் போல. ஸோ அங்க பாத்தீங்கன்னா பிளெயின்ல உங்களுக்கு வந்து M to XXL வந்து கொடுத்தாங்க. பிரிண்ட்ல வந்து M to XXL தாண்டி இங்க இருக்கக்கூடிய எல்லாமே M to 4XL நமக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பிரிண்ட்ஸ் எல்லாமே அப் டு 4XL வரைக்கும் தாராளமா. இங்க பாருங்க, 3XL சைஸ்ல ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே போட்டிருக்கு 3XL சைஸ்ல நான் ஒரு கிராண்டமா ஒன்று எடுத்திருக்கேன். மாதிரி 4XL வரைக்குமே நமக்கு வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு. இங்க பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா அழகழகா விதவிதமா ரகரகமா எதை வாங்குறதுங்க எதை விடுறதுங்க எனக்கே தெரியலங்க. நம்ம வந்து ஒரு பேக் இல்லை ரெண்டு பேக் ஃபுல்லா டிராவல் பேக் ரொப்பிட்டு போற அளவுக்கு கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அஃபோர்டபுளா நமக்கு வந்து ஜஸ்ட் ஒரு 1000 ருபீஸ் வைக்கிறோம், ஒரு 2000 ருபீஸ் வைக்கிறோம் அப்படின்னா அப்படியே 20-30 கலெக்ஷன்ஸ் அப்படியே வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். நைட் சூட்ஸ்ல இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு, நைட்டிஸ்ல இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு, குர்த்திஸ்ல, அம்பரலால, வேட்டிகன் சில்க்ல, சாட்டன் சில்க்ல, டிஷ்யூல எவ்வளோ வேணும் எவ்வளோ தேவைப்பட்டாலுமே ஒரே இடத்துல நீங்க வந்து ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் ஒரு பீஸ் ஒரு ப்ராடக்ட் 199 கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போலாங்க. ரீட்டைல் கான்செப்ட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. அப் டு August 10, 2025 மட்டும். திருப்பி சொல்றேன், 5 நாளைக்கு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ வந்து கிராப் பண்ணிக்கோங்க. லொகேஷன் நீங்க வீடியோல பார்த்துருப்பீங்க, டிஸ்கிரிப்ஷன்லயுமே வந்து கூகுள் மேப் லிங்க் கொடுத்துருக்கேன், கண்டிப்பா ஃபாலோ பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே எப்படி இருக்கிறது கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன் வந்து ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். Bye, take care, thank you.